மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். கடகத்தில் குரு அதிசாரம், சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், துலாத்தில் செவ்வாய் மற்றும் புதன், கும்பராசியில் சனி வக்ரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். புதனோடு சேர்ந்து செவ்வாய் ஏழிலிருந்து ராசியை பார்க்கிறார். ராசிநாதனை எட்டாம் பார்வையாக தனஸ்தானத்தையும் பார்வையிட பஞ்சமாதிபதி ஆறில் அமர்ந்திருப்பது நல்ல அமைப்பு. எதையும் முனைப்போடு செய்வீர்கள். துணிச்சல் இருக்கும். வருவதை பார்த்து கொள்ளலாம் என்ற வேகத்தோடு காரியம் மாற்றுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் உற்சாகம் பிறக்கும். அதிகாரிகள் பாராட்டுவார்கள். நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்களும் அவர்களால் நடக்கும். கலைஞர்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கடன் சுமை குறையும். வேலையில் புதிய மாற்றத்தையும் உபரி வருமானத்தையும் பெறும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆறில் சூரியன் அமைவது அரசாங்க உதவிகளை பெற்றுத்தரும். தொழிலில் சில சுணக்கங்கள் வரலாம். போட்டியாளர்கள் அதிகரிக்கலாம். கவனக்குறைவால் சில வாய்ப்புகளை ஒப்பந்தங்களை இழக்க நேரிடலாம். சுபவிரயங்கள் கூடுதலாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். ஐந்தில் கேது இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. பரிகாரம் மகாலட்சுமி வழிபாடு மகத்தான பலனை தரும். அடுத்தது ரிஷபம். குருவின் ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடம் பலம் பெறுகிறது. திட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்ற திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். மூன்றாம் இடத்தில் குருவும், நான்காம் இடத்தில் கேதுவும், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரனும், ஆறில் பன்னெண்டாம் இட செவ்வாயும் இருப்பது சாதகமான அமைப்பு. ராசிநாதன் கோணம் ஏறி உங்கள் லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் கலைத்தொழில்கள், மீடிய தொழில்களில் உள்ளவர்களுக்கு சில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற வருமானம் உண்டு. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். வேலை மாற்றத்தால் இடமாற்றங்கள் நிகழலாம். சனியின் வக்கர அமைப்பினால் உங்கள் திட்டங்களை நீங்களே அடிக்கடி மாற்றிக்கொள்ளும்படி நேரலாம். ஐந்து ஒன்பது இடங்களை அதிசார குரு பார்ப்பதால் கஷ்டங்கள் வந்தாலும் விமோசனங்கள் கிடைத்துவிடும். ஆறில் செவ்வாய் இருப்பதால் தைரியம் கூடும். வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வாகனங்களை நன்கு பராமரிக்க வேண்டும். அவ்வப்பொழுது பழுது ஏற்பட்டு செலவும் மன உளைச்சலும் ஏற்படும். யாரோடும் கருத்து வேறுபாடு வேண்டாம். அரசியல் வாழ்க்கையில் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். வெற்றி வருவது போல் ஏமாற்றங்களும் வரும். பரிகாரம் முருகனை வணங்க உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அடுத்தது மிதுனம். இதுவரை ஆட்சி உச்சம் பெற்றிருந்த ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் செவ்வாயோடு இருப்பதும் அவர் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் சிறந்த அமைப்பு. வீடு, மனை முதலிய விஷயங்கள் லாபகரமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சிறப்பாக நடைபெறும். கணக்கு வழக்குகள் மற்றும் வங்கித்துறையில் உள்ளவர்கள் முன்னேற்றம் பெறுவார்கள். பதவி உயர்வால் சிலருக்கு இடமாற்றங்கள் நிகழும். உயர் அதிகாரிகள் பாராட்டுகள் தெரிவிப்பார்கள்.
கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையின்றி இருக்கும். பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டி இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும். குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிவதால் நினைத்த எண்ணங்கள் பூர்த்தியாகும். தடைகள் விலகும். தாமதங்கள் மாறும். தந்தையார் உறவில் கருத்து வேறுபாடு இன்றி பார்த்துக் கொள்ளலாம். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதால் தந்தை உடல் நலனிலும் கவனம் தேவை. வீண் விரோதங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். குறிப்பாக அபிப்பிராயங்களை சொல்லும்போது கட்டுப்பாட்டோடு இருங்கள். பிற தூண்டுதலுக்கு இணங்கி விவகாரமாகி பேசி சமூக வலைத்தள விவகாரங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தியை வணங்க சகல காரியங்களும் உங்களுக்கு வெற்றி அடையும். அடுத்தது கடகம். குரு அதிசாரமாக ராசியில் இருக்கிறார். அவருடைய விசேஷமான பார்வையால் நன்மைகள் நடக்க இருக்கின்றன. கஷ்டங்கள் குறைய இருக்கின்றன. மூன்றில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் பொருளாதாரத்தில் குறைவு இருக்காது. ஆனால் அதே சமயம் வரவுக்கேற்ற செலவு முன்னால் வந்து நிற்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. கொஞ்சம் இறுக்கி பிடித்து செலவு செய்வது முக்கியம். வீடு மாற்றம், இடமாற்றம் வரலாம். அதே நேரத்தில் சிலர் புதிதாக கட்டிய வீட்டில் குடியேறும் வாய்ப்பு கிடைக்கும். மூன்றாம் இடத்து சூரியன் தைரியத்தையும் வெற்றியையும் பெற்றுத்தரும். அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதாலும் குரு ராசியில் இருப்பதாலும் வேலை முயற்சிகள் வெற்றி பெறும் சாதகமான அமைப்பு உண்டு. முயற்சி வெல்லும். குரு ஜென்ம ராசியில் இருப்பதால் எதிர்பாராத சில சிரமங்கள் ஏற்படத்தான் செய்யும். சில நல்ல சந்தர்ப்பங்களை அஜாக்கிரதையால் இழக்க நேரிடலாம். தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லாதவர்களுக்கு தொல்லைகள் அதிகரிக்கும். கவனமாக இருந்தால் சிரமங்களை குறைத்துக் கொள்ளலாம். பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை சனி பகவானை நினைத்துக் கொண்டு அகல் தீபம் ஏற்றுங்கள். அடுத்தது சிம்மம். இரண்டில் சுக்கிரன் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். தோஷங்கள் குறைந்து நன்மை அதிகரிக்கிறது. குருவின் பார்வை ஏழாம் இடத்தை பதிவதால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் மறைந்து அமைதி பிறக்கும் சூழல் ஏற்படும். மூன்றில் புதன் செவ்வாயோடு அமர்ந்திருக்கிறார். உடன்பிறப்புகள் உதவும் வாய்ப்பு உண்டு. விலகிச் சென் சென்ற உறவினர்கள் வீடு தேடி வரலாம். சில நல்ல செய்திகள் காதில் விழுந்து உற்சாகத்தை அதிகப்படுத்தலாம். குருவின் பார்வையால் குழந்தைகளின் நலன் குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். அவர்களுக்கான சேமிப்பு திட்டங்களும் மகிழ்ச்சியை தரும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிபவர்களுக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத செலவுகள் சில ஏற்படலாம். இரண்டாம் இடத்தில் சூரியன் மன உளைச்சலையும் கோபமான வார்த்தைகளையும் தந்து விரோதத்தை விலை கொடுத்து வாங்க வைக்கும் என்பதால் எச்சரிக்கையுடன் பேசவும். உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். சரும நோய்களும் கண் நோய்களும் ஏற்படலாம். பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: துர்க்கையை வணங்குங்கள். உங்கள் துன்பங்கள் அனைத்தும் குறையும். அடுத்தது கன்னி. ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்து தனலாபத்தை அதிகப்படுத்துவார். பொருளாதாரத்தில் ஓரளவு திருப்தி கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். முக்கியஸ்தர்கள் உதவுவார்கள். நண்பர்களின் உதவி கிடைக்கும். வீடு மனை வாங்குவது முதலிய முயற்சிகள் வெற்றி பெறும். காரணம், செவ்வாய் புதனோடு இணைந்திருக்கிறார்.
ராசியில் உள்ள சுக்கிரன் பொருளாதார ஏற்றம் தருவார். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் பணம் செலவழிப்பீர்கள். குரு பதினோராம் இடத்துக்கு வந்திருப்பதால் எண்ணங்களை செயல்படுத்தி வெற்றியை தருவார். ஆறாம் இடத்து ராகு அதை உறுதிப்படுத்துவார். பயணங்கள் அதிகரிக்கும். ராசியில் சூரியன் இருப்பதால் உணவு கட்டுப்பாடு தேவை. இரவில் அதிக நேரம் கண்விழிக்கும்படி நேரலாம். தூக்கத்தில் குறைபாடுகள் ஏற்படலாம். கற்பனையான கவலைகள் வந்து தூக்கத்தை கெடுக்கலாம். சிலருக்கு இடமாற்றம் போன்ற நெருக்கடிகள் ஏற்படலாம். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரி பரிகாரம் பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். அடுத்தது துலாம். குரு பத்தில் வந்து உங்கள் தன குடும்ப ராசியை பார்வையிடுகின்றார். சுபகாரிய தடைகள் நீங்கும். தொழில் சிறப்பாக நடக்கும். வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வீடு வாசல் கல்வியில் முன்னேற்றம் முதலிய அம்சங்கள் சிறப்பாக இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். பன்னெண்டில் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பு. சுப செலவுகள் அதிகரிக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு லாபம் வரும். ராசியில் செவ்வாய் புதனோடு அமர்ந்திருப்பதால் அண்ணன் தம்பி உறவு முறைகள் சுமூகமாகும். பழைய நகைகளை போட்டுவிட்டு புதிய நகைகளை வாங்கும் ஆர்வம் அதிகரிக்கும். பன்னெண்டில் சூரியன் இருப்பதால் அலைச்சலை குறைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. செவ்வாய் சப்தமஸ்தானத்தை பார்வையிடுவதால் மனைவி கணவன் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பரிகாரம் மகாலட்சுமியை வணங்குங்கள். மங்களங்கள் உண்டாகும். அடுத்தது விருச்சிகம். லாபஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் அமர்ந்திருப்பது நல்ல அமைப்பு. பொருளாதார ஏற்றம் உண்டு. அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. விருப்பங்கள் நிறைவேறும். குருவின் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானம் பலன் பெறுகிறது. ஐந்தாம் இடம் பலம் பெறுவதால் பொருளாதார ஏற்றம் உண்டு. உற்சாகம் குறைவில்லாமல் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். முக்கியஸ்தர்களின் நட்புறவு கிடைக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். மனைவி வழியில் ஆதரவு உண்டு. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கலைஞர்களுக்கு ஆதாயமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பொது வாழ்வு மகிழ்ச்சி அளிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. சுகஸ்தானத்தில் ராகு சனி ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்வது ஆகிய அம்சங்களால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு உபாதைகள் ஏற்படலாம். நாலு ஐந்தாம் இடங்கள் பாதிப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் தாயின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. மன அழுத்தம் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ரெண்டு பதிமூணு மணி முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து நாற்பத்தாறு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம் விநாயகப் பெருமானை வணங்குங்கள். விக்னங்கள் தீரும். அடுத்தது தனுசு. ராசிநாதன் தன குடும்ப ராசியை பார்வையிடுவது என்பது சிறப்பான அமைப்பு.
சுகஸ்தானத்தில் அவர் பார்வை பதிவதால் வாகன யோகம் உண்டு. தாயின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தெரியும். படிக்கும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுவார்கள். மூன்றில் சனி ராகு அமைந்து எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார்கள். தனலாபம் அதிகரிக்கும். உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கும். பூர்வீக சொத்து வில்லங்கங்கள் அகலும். பத்தில் சூரியன் புதன் இணைந்திருப்பதால் புதாதித்ய யோகம் உண்டு. தகவல் தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகம். நாலாம் இடத்தின் அருகில் சனி அர்த்தாஷ்டம தோஷ நிலையில் இருப்பதால் ஆரோக்கிய குறைவு, உறவினர்களால் கருத்து வேறுபாடுகள், திடீர் செலவுகள் உண்டு. யாருடைய பிரச்சனையிலும் தலையிட வேண்டாம். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டு. சந்திராஷ்டமம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து நாற்பத்தேழு மணி முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பன்னெண்டு இருபத்தெட்டு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை விரதமிருந்து ஸ்ரீராமரை வழிபடுங்கள். அடுத்தது மகரம். குரு ராசிக்கு ஏழில் அமர்ந்து நேர்பார்வையாக ராசியை பார்ப்பதால் ராசி பலம் பெறுகிறது. அவர் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் இதுவரை நினைத்து வந்த எண்ணங்கள் செயலாக்கம் பெற்று மகிழ்ச்சி தரும் வாய்ப்பு உருவாகிறது. சிந்தனைக்கான அந்த உருவாக்கத்தை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய வேண்டியது உங்கள் கையில் உள்ளது. ஒன்பதில் சுக்கிரன் அமர்ந்து உங்கள் வெற்றி ராசியை பார்வையிடுவதும், பத்தில் செவ்வாய் அமர்ந்து சொந்த ராசியான சுகராசியை பார்வையிடுகிறார். வீடு மனை விற்பனை தொழில்களிலும் வீடு மனை வாங்க வேண்டும் என்ற முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும் அமைப்பாகும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கூட கிடைக்கும். மனோதைரியம் அதிகரிக்கும். இரண்டில் சனி ராகு இணைந்திருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. உரையாடல்களில் முனைந்து கருத்தை சொல்லி விவாதத்தை வளர்க்க வேண்டாம். சுருக்கமாக பேச்சுகள் தொழிலில் கவனம் செலுத்தாவிட்டால் கடன்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் சில நேரம் துன்பங்கள் ஏற்படலாம். சந்திராஷ்டமம் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பன்னெண்டு இருபத்தி ஒன்பது மணி முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது ஐம்பத்தேழு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: அஷ்டமி என்று பைரவரை வணங்குங்கள், பகை நீங்கும். அடுத்தது கும்பம். ஆறாம் ராசிக்கு குரு அதிசாரமாக வந்தாலும் அவருடைய பார்வை விசேஷமாக உங்கள் தன குடும்ப ராசியில் விழுகிறது. குருவின் பார்வையால் பாகிஸ்தானம் பலம் பெறுவதோடு விரயஸ்தானமும் கட்டுப்படுத்தப்படுகிறது. சுக்கிரன் பார்வை கும்பராசியில் விழுவதால் ராசியில் பொருளாதார சிக்கல் இல்லை. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். ஒன்பதில் அமர்ந்த செவ்வாய் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். துணிச்சலோடு காரியங்களை செய்வீர்கள். புனித யாத்திரை மேற்கொள்வீர்கள். கணவன் மனைவி உறவுகளில் சிக்கல்கள் குறையும். தொழில் விஸ்தரிப்புக்காக கடன் பெறும் வாய்ப்புண்டு. ராசியில் ராகுவும் சனி ராகுவை விட்டு விலகி குடும்ப குடும்ப ராசிக்குள் நுழைவதாலும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. குடும்ப விஷயங்களை சச்சரவின்றி பேசி சுமூகமாக முடிப்பது நல்லது. விவாதங்களை வளர்ப்பது தவிர்க்கப்பட வேண்டும். அவை விவகாரங்கள் ஆகிவிடும். பிரயாணங்களில் எச்சரிக்கை தேவை. வாகனங்கள் பழுதுபட்டு செலவு வைக்கும். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும்.
சந்திராஷ்டமம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணி முதல் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது இருபத்தி ரெண்டு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: ராகு ராசியில் இருப்பதால் வெள்ளிக்கிழமை அவசியம் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அம்பாளை வழிபடவும். அடுத்தது மீனம். குரு அதிசாரத்தில் உங்கள் பஞ்சம ராசிக்கு வந்து ராசியை பார்வையிடுவதால் மிகப்பெரிய பாதுகாப்பை பெறுகிறீர்கள். ராசிநாதன் மறைமுகமாக பலம் பெறுவதால் கொஞ்சம் கொஞ்சமாக பல்வேறு கிரக நிலைகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் மட்டுப்படும். ஆறில் உள்ள கேது நன்மைகளை அதிகரிப்பார். துன்பங்களை குறைப்பதற்கு துணை புரிவார். மற்ற கிரக அமைப்புகளால் ஏற்படும் எதிர்மறை தாக்கங்கள் குறையும் என்பது நிம்மதி. உபரி வருமானத்துக்கு வழிகள் கிடைக்கும். உபக சுபகாரிய முயற்சிகள் சிறிய தடைக்கு பின் நிறைவேறும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு தசாபுத்திகள் சாதகமாக இருந்தால் பலன் கிடைக்கும். கிட்டத்தட்ட ராசியில் சனி, விரயத்தில் ராகு, அஷ்டமத்தில் புதன், செவ்வாய் என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இருட்டுக்குள் பயணிப்பது போன்ற நிலைதான். இருட்டில் பயணிக்கும் போது நிதானமாக பயணிப்போம். அதை போலவே செயல்களில் நிதானம் என்பது முக்கியமாக இருக்க வேண்டும். உடல் வலி, அசதி, சோர்வு அதிகரிக்கும். செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காலி மனை போன்ற விஷயங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம். பத்திரப்பதிவு விஷயங்களில் கூட கவனம் தேவை. பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வணங்குங்கள். விரைவில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.